தஞ்சை பெரிய கோவிலில் மன்னன் ரொம்ப பெருசா ஒரு கோவில் கட்டிட்டான். பிரமாதமான தூண், பிரமாதமான மண்டபம், இந்த கல்லெல்லாம் பாவி அங்க அவ்வளவு அழகா எல்லாம் கட்டியாச்சு. அந்த இடத்துல ஒரு வாராகி அம்மனையும் நிறுவியாச்சு. ஏன்னா படைத்தளபதி அவர், அம்பாளுடைய படைத்தளபதி. ஒரு அரசன் போருக்கு போகிறான் அப்படின்னாக்கா அந்த வாராகியை கும்பிட்டுட்டு தான் போகணும். அப்படித்தான் அவன் வெற்றி பெற்றான். இன்னைக்கு போய் பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலை போல ஒரு பெரிய கோயில், பேரே பெரிய கோயில். அங்க இந்த சிவலிங்கத்தை, இவ்வளவு பெரிய சிவலிங்கத்தை எனக்கு நிறுவ தெரியலையேன்னுட்டாங்க அந்த கல்தச்சர்கள். எங்களால் அதை எப்படி நிறுவுறதுன்னு தெரியல. உடனே ராஜராஜன் என்ன பண்ணினா, போகர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, நான் வந்து உலகத்திலேயே இதை விட சிறந்த கோயில் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல மிகப்பெரிய கோயில் அமைத்திருக்கிறேன் தஞ்சையில். நிழல் விழாத கோபுரம், எல்லாம் கல்லால் ஆனது. ஆனால் அங்க இருக்கிற அந்த லிங்கத்தை எப்படி அமைப்பது கருவறையில், அவ்வளவு பெரிய லிங்கத்தை எப்படி அமைப்பது, கல் தச்சர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல சுவாமி அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அவர் உடனே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு போகர் சொன்னாராம், ஒரு காகத்தின் காலில் சீட்டு எழுதி அனுப்புகிறேன். புறா காலில் எழுதி அனுப்புவாங்க, நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு காகத்தின் காலில் ஒரு சீட்டு எழுதி கருவூராரை வரவழைக்கிறேன் அப்படின்னாராம். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் கருவூரார் யாருன்னு தெரியுது. அவர் கொங்கு தேசத்துல இருக்கிறவர், கரூர்ல இருக்கிறவர். காகத்தின் காலில் ஒரு சீட்டை எழுதி போகர் அனுப்ப காகம் சென்று கருவூராரிடம் செல்ல அவர் உடனே இங்கு விரைந்து வந்து போகரை வணங்கி அந்த சிவலிங்கத்தை, யாராலும் நிறுவ முடியாத அந்த பெரிய லிங்கத்தை கருவறையில் அழகாக அமர்த்தினார்.